Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard தமிழில் இருக்க டெஸ்ட் கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம 25வது பாட்டு, அதாவது 25 டெஸ்ட் வீடியோ 10th தமிழில் போட்டுக்கிட்டு இருக்கோம். 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒவ்வொரு வீடியோலையும் 20 20 கொஷின்ஸாக வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து 10th வந்து கொடுத்துட்ருக்கோம். இது 25வது பாட்டு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னா 500 கொஷின்ஸ் வந்து 10th ஸ்டாண்டர்டில் படிச்சிட்டிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து இந்த பார்ட் வரையும் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா 10th நீங்கள் டெஸ்ட்டு கொஷின்ஸே 500 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டீங்க. ஓகேங்களா? ஸோ அந்தளவு ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ சப்போஸ் வந்து பார்க்கலன்றவங்க முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ வரும், பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அந்த மாதிரி வந்து டெஸ்ட் வீடியோஸ் வரும். நீங்கள் ஒரு ஒரு வீடியோ வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இன்றைக்குரிய கொஷின்ஸ். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஏர் பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஏர் பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ கவி காமு ஷெரீப். ரெண்டாவது கொஸ்டின், பாண்டியன் ஆண்ட பெருமை, சோழன் ஆண்ட சிறப்பு, சேரன் ஆண்ட மாண்பினை கூறி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழர்களுக்கு அழைப்பு விடுத்தவர் யார்? பாண்டியன் ஆண்ட பெருமை, சோழன் ஆண்ட சிறப்பு, சேரன் ஆண்ட மாண்பினை கூறி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழர்களுக்கு அழைப்பு விடுத்தவர் யார்? ஆன்சர் ஏ ம.பொ. சிவஞானம். மூணாவது கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. ஸோ வாக்கிய அமைப்பினை கண்டறிக. என்ன சென்டென்ஸ்னா, வீரர்கள் நாட்டை காத்தனர். இது எந்த வகை வாக்கியம்? ஆன்சர் டி செய்வினை வாக்கியம். நாலாவது கொஸ்டின், எழுது என்ற வேர் சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. எழுது என்றது வேர் சொல், எழுது என்பது வேர் சொல், இதற்கான வினை எச்சம் என்ன? ஆன்சர் வந்து சி எழுதி என்பது. அஞ்சாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை வந்து தேர்ந்தெடுக்க. வஉசி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முக தன்மைகள் வந்து பெற்றிருந்தார். இதற்கு ஏற்ற வினா தொடர் எது? ஆன்சர் சி வஉசியின் பன்முக தன்மைகள் யாவை? ஆறாவது கொஸ்டின், கூப்பா ராஜகோபாலன் மறைவுக்கு பின்னர் இவருடைய படைப்புகள் எந்த நூலாக வந்து தொகுக்கப்பட்டன?
ஆன்சர் டி அகலிகை மற்றும் ஆத்ம சிந்தனை என்ற நூல்களாக வந்து தொகுக்கப்பட்டது. ஏழாவது கொஸ்டின், அகர வரிசைப்படுத்திய சரியான விடையை வந்து தேர்வு செய்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான், 2 மற்றும் 4 சரி. அகர வரிசைனா நமக்கு தெரியும், ஆலேருந்து அவ் வரையும் காலேருந்து கவ் வரையும், அதே மாதிரி கா கா சா அந்த மாதிரி வந்து அகர வரிசைப்படுத்தும். ஸோ அதுக்கு சரியான விடை எதுனா ஏனா அழகு, அறிவு, அன்பு, அன்று, அன்னை, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாழ், முத்தம், இது ரெண்டுமே வந்து சரி. எட்டாவது கொஸ்டின், மண்ணுள் வினைஞர் என்பதன் பொருள் என்ன? மண்ணுள் வினைஞர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ ஓவியர். ஒன்பதாவது கொஸ்டின், எழுதிய பாடல் என்பது எவ்வகை தொடர்? எழுதிய பாடல் என்பது எவ்வகை தொடர்? ஆன்சர் சி பெயரெச்ச தொடர். பத்தாவது கொஸ்டின், பட்டி தொட்டி எங்கும் எந்த மாநாடு நடைபெற்றது? பட்டி தொட்டி எங்கும் எந்த மாநாடு நடைபெற்றது? ஆன்சர் சிலப்பதிகார மாநாடு. 11வது கொஸ்டின், ஸ்திரீ சக்தி புரஸ்கர் விருது வாஜ்பாய் கைகளில் வாங்கியவர் யார்? ஸ்திரீ சக்தி புரஸ்கர் விருது வாஜ்பாய் கைகளில் வாங்கியவர் யார்? ஆன்சர் சின்னப்பிள்ளை. 12வது கொஸ்டின், மகிழ் என்ற சொல்லின் வினையால் அணையும் பெயரை தெரிவு செய்க. மகிழ் என்ற சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன? வினையால் அணையும் பெயர் மகிழ்ந்தோர். 13. பேரறிவாளன் திருபோல என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. ஆன்சர் பலருக்கு பயன்படும் என்பது. 14. கணவனை இழந்த கண்ணகி மதுரையில் இருந்து எந்த இடத்தை வந்து அடைந்தாள்? ஆன்சர் பி வேங்கை கானல். 15. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? சிலம்பு செல்வர் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் சி ம. பொ. சிவஞானம். 16. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செயல் என கூறியவர் யார்? நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செயல் என கூறியவர் யார்? ஆன்சர் ஏ இளங்கோவடிகள். 14. காந்தியடிகள் MS சுப்புலட்சுமியிடம் எந்த பாடலை பாடுமாறு கேட்டுக்கொண்டார்? ஆன்சர் டி மீரா எழுதிய பாடல்கள். 18. தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று செய்திகளை திரட்டி கதை எழுதியவர் யார்?
Answer A Rajam Krishnan. 19. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போர் புரிவது எந்த வகை திணை? தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போர் புரிவது எந்த வகை திணை? ஆன்சர் காஞ்சி திணை. 20வது கொஸ்டின், பேஷண்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? PATENT, பேட்டன்டா பேஷண்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் வந்து காப்புரிமை. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் தான் நம்ம பார்த்தோம். 20 டெஸ்ட் கொஸ்டின், 25வது பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து 10th எத்தனை பார்ட் வரையும் வந்து இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. 10th standard questions பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான கொஷின்ஸ் வந்து 10th இருக்குது, 9th 10th இருக்குது, அதில் அதிகமாக 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கொஷின்ஸ் வந்து 20 20 கொஷின்ஸாக கொடுக்குறனால பார்ட் வந்து கூடிக்கிட்டே தான் போகும். ஸோ கொஷின்ஸ் எவ்வளோ, அதாவது சில கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகவே ஆகாது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கொடுக்குற இப்போ 25 பார்ட் வரையும் கொடுத்துருக்கோன்னா கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகாது. ஸோ புது புது கொஸ்டின்ஸாக தான் வந்து நம்ம 20 20 கொஸ்டினாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ 500 கொஸ்டின்ஸ் வந்து படிச்சிருப்பீங்க. நீங்கள் டெஸ்ட்டு மட்டுமே எழுதி பார்த்துருக்கீங்க, புக்கு வந்து நான் எடுக்கவே இல்லை, 10th Tamil book எடுக்கவே இல்லை அப்படின்னாலும் இந்நேரம் 10th 500 questions வந்து நீங்கள் வந்து தரவு பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால பார்ட் வைஸாக நம்ம கொடுக்குறோம். கம்ப்ளீட் ஆகும்போது 10th complete ஆயிடுச்சு, 9th போகலாம் அப்படின்னு வந்து நாங்களே வந்து சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ 20 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுறத ப்ராப்பராக எழுதுங்க. அதே மாதிரி 20 கொஸ்டின்ஸுமே வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ டெஸ்ட்டு படிக்கிறது ரெண்டுமே தான் வந்து பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஸோ 20க்கு 20 கொஸ்டின்ஸுக்கும் கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சாதான் அடுத்த பார்ட் வந்து போகும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். 20ல் 18 தான் தெரியுது, 19 தான் தெரியுது அப்படின்னா ஸோ விட்டுட்டு அடுத்து போனீங்கன்னா தப்பான ஆன்சர் கடைசி வரையும் தப்பாகிக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? அதனால் 20 கொஸ்டின்ஸ் தான் டெய்லி எழுதுறீங்க. எல்லாத்துக்குமே 20 கொஸ்டின் வந்து எளிமையாக எழுதிடலாம், கஷ்டம் கிடையாது. ஸோ ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் 20 கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 25வது பாட்டு தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ அடுத்த 26வது பாட்டில் இருக்க தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.